ரோட்டுக்கடை ஸ்டைலில் தேங்காய் பொட்டுக்கடலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? இந்த சட்னியை மட்டும் செஞ்சு கொடுத்து பாருங்களேன், தொட்டு சாப்பிட மாட்டாங்க, ஊற்றி குடிப்பாங்க, அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். இந்த சட்னி வந்து இட்லி, தோசை, பொங்கல், கோதுமை தோசை, ராகி களி, வடை இப்படி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். எல்லா வகையான டிஃபனுக்குமே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இந்த சட்னி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வந்துடுங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ரொம்ப கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இதில் பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஆறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயை உடச்சி சேர்த்துக்கோங்க. முழுசாக சேர்த்திங்க அப்படின்னா வெடிக்கும், மேலே தெறிக்கும். அதனால் உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயத்தோட கலர் நல்லா மாறி வரணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே மாறி கலர் மாறி நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கால் கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. கால் கப் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. தேங்காய் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. அந்த கொத்தமல்லியோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்றுலேருந்து ஒன்றரை நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போது நல்லா வதக்கியாச்சு. தேங்காய், பொட்டுக்கடலை, கொத்தமல்லி இலை எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கங்க. நீங்கள் சூடாக அரைப்பீங்க அப்படின்னா சூடாகவே நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சி ஜாருக்கு எல்லாத்தையுமே மாற்றியாச்சு. இப்போது உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். இப்போ இதை மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸில் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி திக்காக வச்சாலும் நல்லாயிருக்கும், எவ்வளவு தண்ணியாக வச்சாலும் நல்லாயிருக்கும். அதனால் தண்ணியோட அளவுகள் உங்களுடைய விருப்பம். நான் வந்து ஓரளவுக்கு தண்ணியாகவே வைக்கிறேன். இட்லிக்கு நல்லா ஊற்றி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதே போல் ராகி களிக்கு வச்சிங்க அப்படின்னா ஓரளவுக்கு திக்காக வச்சுக்கோங்க. இப்போ சட்னியை தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு நாலு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே தாளித்து சட்னியில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல கருவேப்பிலை கொத்தமல்லியோட ஃப்ளேவரோடு ரொம்ப நல்லா இருக்கும். நிச்சயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, பொங்கலுக்கெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க.
இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் அனிதா டேஸ்டி கார்னர் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.